அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, உனக்கு ஏன் இதெல்லாம் புரியவே மாட்டேங்குது?
ம்.
உன் தங்கச்சி நானே புரிஞ்சுக்கிறேன், ஏன் உனக்கு எதுவுமே?
ம்.
உனக்கு கால் கட்டு போட்டாதான் கரெக்டா இருக்கும். உனக்கு எப்பதான் பொறுப்பு வருமோ எனக்கு தெரியலடா. எனக்கு தெரிஞ்சு உனக்கு அதெல்லாம் வராதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆ, என்னடாச்சு?
அ, அ. இல்லம்மா, பின்னாடி வீல்ல காத்து இருக்கான்னு பாரு. அ, ஆ.
காத்தா?
பாரு.
காத்தெல்லாம் ஏய் காத்தெல்லாம் கரெக்டா தான்டா இருக்கு. சரி அமுக்கி பாக்கவா?
சரிம்மா, அப்படியே நடந்து வந்துரு.
டாடி
அட்வைஸ் பண்றாளாம். ம்.
அடே அடே நில்றா டே, அட்வைஸ்லாம் பண்ண மாட்டேன், நில்றா டே. அச்சமில்லை ஓடு. அம்மா
ஆ, அம்மா!
மம்மி. ம் கெட் the broom. நீ பார்த்த சதி வேலை தானடா இது. அடி
சாப்பிட்டியா செல்லக்குட்டி? ஆ, ஆ, நான் சாப்பிட்டேன்.
I love you sweetheart.
ஐயோ, உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? அதில் நீ சாப்பிடுமா.
ஒரு நிமிஷம் இருடா.
ஐயோ, லவ் you baby. உன் வாய்ஸ் எவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கு தெரியுமா? நீ பேசிட்டே இரு பேபி.
ஆளுகிட்ட பேசுறியா? நீ அப்படியே லைன்லயே இரு. ஒரு குடுக்கல் வாங்கல் பிரச்சனைய தீர்த்துட்டு வரேன். ம்
உன் வாய்ஸ் கேட்காம நான் காலையில இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா? இப்போதான்.
ஏய்,
ஆ
ஃபோனு குடுறா.
அப்பாப்பா, யாரும் இல்லைப்பா. பாப்பா ப்ளீஸ் பா, ப்ளீஸ்.
குடுறா ஃபோனை.
அடிச்சி குடுறா.
ஏ ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி.
பெத்தவங்களை இப்படி ஏமாத்துறியா? அறிவில்ல.
ஏ குட்ரி குட்ரி குடி. அப்பாப்பா ப்ளீஸ்ப்பா, யாரும் இல்லைப்பா.
குட் கேர்ள், ஃபோனை
சாவு
பாப்பா பா பாப்பா
குடுமா.
டேக் it பா.
வேணாம்ப்பா. அப்பா.
ஹலோ,
செல்லக்குட்டி, டாடி வாய்ஸ்ல மிமிக்ரி பண்றீங்களா? உன் வாய்ஸ்னு கண்டே பிடிக்க முடியல.
என்னம்மா பையன் பேசுகிறான்?
ஹலோ செல்லக்குட்டி, ஹலோ.
ஆ ஆ பா, அது அவ ஃபோன்பா.
பேசலாம் செல்லக்குட்டி, நாளைக்கு எங்க வெளில போலாம்?
மாட்டினடி சாவு.
ஒரு நிமிஷம் இருப்பா.
இன்னுமா கட் பண்ணலவன்? சரிப்பா.
That's little princess. என்னது இது?
நான் உங்க எல்லார்கிட்டையும் ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்லுப்பா.
நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்.
ஆ அட என்னங்க?
Very good, very good, congratulation, super.
அப்பா தேங்க்ஸ்ப்பா.
சீக்கிரம் கல்யாணம் பண்ணோம், ரொம்ப பெருமையா இருக்கு. என் புள்ளன்னு சொல்றதுக்கு எல்லார்ட்டையும் ஃபோன் பண்ணி வேற சொல்ல பையனுக்கு கல்யாணம்னு.
ம் ஏய் எனக்கும் என் மருமகளை பார்க்கணும் ப்ளீஸ்டா, காட்டுறா. எனக்கு பார்த்தீங்களா? அப்படியே உங்களை மாதிரியே.
தேங்க்ஸ்மா.
நான் உங்க எல்லார்கிட்டயும் ஒரு விஷயம் சொல்லணும்.
ம்
சொல்லுமா.
நான் ஒருத்தரை லவ் பண்றேன்.
நெஞ்சு வலிக்குது, கறி மாட்டிக்கிச்சு.
என்னங்க? ஐயோ என் தெய்வம், என் தெய்வத்துக்கு என்னாச்சுன்னு தெரியல.
அம்மா,
என்னங்க?
முதல்ல அவனை கொன்னுட்டு அப்புறம் உன்னை கொல்லண்டி.
ஐயோ கோவப்படுறானே, போச்சு, அவனை கொல்லாம விட மாட்டானே. ஏண்டி இப்படி பண்ணி தொலைச்ச? உன்னை இந்த வயிற்றுல பெத்ததுக்கு ஐயோ நான் சாவறேன்டி.
ஐயோ கோதாவரி.
எனக்கு இந்த உலகமே வேணாம், நான் போறேன். எங்க லைட்ரு? நான் சாவறேன்.
என்ன விட்டுடுங்கடி, எனக்கு இந்த வாழ்க்கையே வேணாடி, போங்கடி.
காலையில் தினமும் கண் விழித்தால்.
வருது வருது அவ்வேலகு. டேய் எருமாடு வயசாச்சு, இன்னும் பாத்ரூம் போயிட்டு தண்ணி ஊத்த மாட்டேன்ற லூசு பையல. ஏய் யாரா நீ? Abbas நீங்களா?
ம், உங்க பாத்ரூம் நாறுதா?
ஆமா.
உங்க அண்ணன் சரியா தண்ணி ஊற்ற மாட்டாங்களா?
அட ஆமாப்பா ஆமா.
அப்ப நான் பாத்துக்கிறேன்.
ம்
என்னடி இன்னைக்கு சீக்கிரம் பொறுக்கிட்டு வந்துட்ட போல.
வெயிலா இருக்கு அதான். இவன்கிட்ட சொன்னா மட்டும் கிழிச்சிருவான்.
ஆ?
I am back.
பாடுறா மச்சா, நேற்று அவ்வளோ கலாச்சு தனியாக வந்து நிற்கிற பத்தில, வாடா.
ஏன்டா இவ பின்னாடியாடா சுத்திட்டு இருக்கீங்க?
ஆ
இவ மூஞ்ச எங்க ஏரியா பிச்சைக்காரனே பார்க்க மாட்டான், நீங்க எப்படா பார்த்து சுத்துறீங்க?
டேய் என்னடா?
சும்மா இரு. இவ மூஞ்ச மேக்கப் இல்லாம பாத்திருக்கீங்களா? ஆம்பளை பையன் மாதிரியே இருப்பாடா.
ஆ
இமேஜின் பண்ணி பாருங்க.
ஆ?
ஆ ஆ ம்
சீ.
ஆ தெரிஞ்சுதா?
ஆமாம் பிரதர், நீங்க சொல்றது கரெக்டு தான்.
ஆ கரெக்டு.
பார்க்க சகிக்கல.
அதனால இவளை விட்டுட்டு உங்க ஏரியால நல்ல அழகான பொண்ணா பார்த்து பேசி கரெக்ட் பண்ணிக்கோங்க.
ஓகே பிரதர், நல்ல வேலை பிரதர் காப்பாத்திட்டார்.
அவ்வளவுதான் சொல்லுவேன். ஆ பாடி.
டேய் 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 நில்லுங்கடா. டேய் என்னடா நீங்களாம்?
ஏய் அவனுக்கு என்ன அடிக்க வந்தவங்கடி. நீ இப்ப என்ன பண்றேன்னா வீட்டுக்கு போயிட்டு அப்பாட்ட சொல்லி ஆளுங்க கூட்டு வர. ஓகே?
ம்
டேய் இவடா,
அடிங்க அடிங்க நாயே, அடிங்க உன் மூஞ்சில என் கைய கால வைக்க.
இவன் என்ன அடிக்க வந்தோம், தப்பு பண்ணிட்டோம்.
அடி.